இன்றைக்கி எபிசோடோட ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து சண்முகம் வந்துட்டு அவங்க தங்கச்சி பாதுகாப்புக்காக காட்டில் அவங்களுக்கு தெரியாமல் போய் ஒளிஞ்சிட்ருக்காங்க. இங்கே டிஏஜியோட பையன் வந்துட்டு போயிட்டு அவங்க அம்மாவோட பிளான் படி போய் வீராக்கு வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் நடக்க, இங்கே ஒரு பக்கம் சண்முகமும் பரணியுமே வந்துட்டு அவங்க அம்மா டிஐஜியை வந்துட்டு மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி அந்த கனி வ வரைஞ்சி கொடுத்த அந்த கிட்னாப்பரோட ஃபோட்டோ வந்துட்டு காமிக்கிறாங்க. இவன் தான் என் தங்கச்சியை கடத்தினவன், எங்கள் அப்பாவையும் கடத்தினவன், இவன் யார் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பரணியோட அப்பா வந்துட்டு கரெக்டாக டிஐஜி மீட் பண்ண வந்திருப்பாங்க. பரணியும் சண்முகமும் இவரை பார்த்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு போய் சோஃபா பின்னாடி ஒளிஞ்சி அப்படியே மறைஞ்சிட்டு இருப்பார். இதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களை கண்டுபிடிச்சி தர சொல்லி ஹெல்ப் கேட்டுட்ருப்பாங்க இவங்கக்கிட்டேயே, டிஐஜிக்கிட்டேயே. ஏன்னா பண்ணுறதே அவங்கன்றது தெரியாமல் சண்முகமும் பரணியும் அவங்கக்கிட்டே ஹெல்ப் கேட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் டிஐஜி என்ன பண்ண போகிறாங்க, சண்முகம் எல்லாத்துக்கும் காரணம் டிஐஜி தான்றதை கண்டுபிடிப்பாங்களான்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.